எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணிட்டு பார்க்குறீங்களோ எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும், சீரியலுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுடர் வந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து வேலு கரெக்டாக வந்து பார்த்துட்டாப்புல. பார்த்தோன்னே வேலுக்கிட்டேருந்து மறைஞ்சிக்கிறதுக்காக ஸ்ட்ரக்சர் பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க. வேலு வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் தேடிக்கிட்டு இருக்க கேப்பில் வந்து இந்த பக்கமாக you turn பண்ணி தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக பார்த்துட்டாங்க. பின்னாடியே வந்து சுடர் வந்து பேரை சொல்லிக்கிட்டே கத்திட்டு துரத்தி ஓடுறப்ப வந்து தமிழ் வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அங்கங்கன்னு தள்ளி விட்டுட்டு ஓடுறாங்க. இவரும் வந்து வேலும் வந்து எல்லாரையும் ஸ்டாஃப் எல்லாரையும் தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டுட்டு ஓடிட்டு இருக்கப்ப இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து எழில் வந்துடுறாங்க. எழில் வந்தோடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துடுறாங்க. ஆனால் இவங்க இங்கே நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே பேக் சைடில் நடந்துகிட்டு இருக்கு. எழில் வந்து கேபின்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு வந்து ஃபோனை எடுத்துக்கிறாங்க. எடுத்து முடிச்சுட்டு வெளியில் வந்தப்ப எல்லா ஸ்டாஃபு நர்ஸு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கப்ப வந்து என்னாச்சு என்னன்னா, சார் அது ஒன்றும் இல்லை சார், தமிழை வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு. எந்த பக்கமாக போகிறாங்கன்னா சார் பேக் சைடு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னா எழில் வந்து இந்த பக்கமாக வந்துடுறாங்க. வந்து வர்ற கேப்புக்குள்ளேயே வந்து கரெக்டாக வந்து சுடரை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு என்கிட்டருந்து தப்பிச்சு போகலான்னு பார்க்குறியான்னு முடிய பிடிச்சி இப்படி அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கமாக பார்த்தா மாமா தயவு செஞ்சு விட்டுரு மாமா, என்னை ஏன் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே இங்கேயும் வந்து ஏன் தொந்தரவு பண்ணுற அப்படின்னு, யார் தொந்தரவு பண்ணுறா, என்கிட்ட தப்பிச்சு ஓடிடலான்னு நீ இத்தனை நாள் மறைஞ்சிருந்தையே அதுவே உன்னால் நான் விட்டது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கரெக்டாக வந்து பிடிச்சி அழைச்சிட்டு போயிட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து காலை நசுக்குன்னு அமுக்கி விட்டுறாங்க. நம்ம வேலுவோட காலை சுடர் அமுக்கி விட்டோன்னே வந்து இவர் தடுமாறினோன்னே அந்த பக்கத்துலேருந்து தப்பிச்சு இந்த பக்கமாக ஓடி வர்றப்ப கரெக்டாக வந்து எழில் வந்து வந்துடுறாப்புல. வந்தோடனே எழில் கையை பிடிச்சி பின்னாடி நிப்பாட்டிடுறாங்க நம்ம சுடரை. அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கே உள்ள பாட்டில் எடுக்கிறாங்க. பாட்டில் எடுத்து கரெக்டாக தூக்கி போடுறப்ப வந்து கரெக்டாக வந்து எழில் வந்து கேட்ச் பண்ணிடுறாப்புலன்னு சொல்லலாம். கேட்ச் பண்ணி கீழே போட்டுட்டு எழில் வந்து வேலுவை தடுக்கிறாங்க. யார் நீ, எதுக்காக வந்து அந்த பொண்ணை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க, அதுவும் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட, அதுவும் ஹாஸ்பிட்டலில் வந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, யார் நீ அப்படின்னோடனே யோ தள்ளி போயா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் போக முடியாதுன்னு மறுபடியும் தள்ளி விட்டோன்னா வந்து கரெக்டாக வந்து எழில் அடிச்சிடுறாங்க. அடித்து தள்ளி விட்டுட்டு மறுபடியும் வந்து சுடரை பிடிச்சி இழுக்க பார்க்குறாங்க. உடனே வந்து எழில் வந்து தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டோன்னே கீழே விழுந்துட்டாப்புல வேலு. விழுந்தோடனே செம கோவம் வந்து இப்போ 4-5 அடி வந்து அடிக்கிறாங்க. செம ஃபைட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். எழில் முதல்ல 4-5 அடி வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு பதிலுக்கு வந்து செம மாஸ் ஒரு பிஜிஎம் போட்டோன்னே வந்து அடி வெளுத்தெடுக்கிறாருன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து இவர் கூட சப்போர்ட்டிவ் வேலு கூட வந்த போலீஸ் எல்லாரும் சேர்ந்து இவங்களை அடிக்க வராங்க. எழில தட்டி விட்றாங்க. தட்டி விட்டோன்னா பெரிய டிஎஸ்பிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க போலீஸு. வந்தோடனே வந்து என்ன ஆச்சுங்க, போச்சு போலீஸில் கை வச்சு என்ன சும்மா விட்டுறோன்னா அப்படின்னு சொன்னோன்னே வந்த எல்லாரும் வந்து இவருக்கு வந்து எழிலுக்கு வந்து சல்யூட் அடிச்சுட்டு சாரி சார் என்ன பிரச்சனை நடந்துச்சு சார், இனிமேல் இவங்களால் எந்த பிரச்சனையும் நடக்காது அப்படின்னோடனே இல்லை சார், இவன் வந்து போலீஸ்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கிற தமிழ்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து பேஷண்ட்டுக்கெல்லாம் நியூசன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. சாரி சார், நீங்கள் யார் என்னென்னு எதுன்னு தெரில, கேட்டால் அவன் போலீஸ்னு வேறு சொல்கிறான் சார், நீ எந்த ஸ்டேஷன்யா அப்படின்னோடனே, சார் திருநெல்வேலின்னு. அங்கே இருக்கிற ஆளுக்கு உனக்கு இங்கே என்னையா வேலை, அதுவும் இவர்கிட்ட என்ன பிரச்சனை உனக்கு, மரியாதையாக நீ இங்கேருந்து முதல்ல கிளம்பு. இல்லை சார் நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க அப்படின்னோடனே, நீங்கள் போறியா இல்லையா, யார் என்ன ஏதுன்னு தெரியாதம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா, அவர் நினச்சா ஒரு செகண்ட் நினச்சா உன் வேலையே போயிடும், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க அப்படின்னு, உன்னை நான் அப்புறம் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சாரி சொல்லிட்டு வெளில போ, முதல்ல இங்கே நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு துரத்திடுறாங்க. நீ இனிமேல் இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுறாங்க நம்ம டிஎஸ்பி. அந்த என் கூட என் குடும்பத்தில் இருக்க ஒரு பொண்ணு மாதிரி சார் அவள் என் பாதுகாப்பில் இருக்கிற வரைக்கும் அவன் இந்த பக்கம் திசை பக்கம் கூட வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது, அதை முதல்ல அவன்கிட்ட சொல்லி வச்சிருங்க அப்படின்னு. சார் நீங்கள் கவலையப்படாதீங்க, அவன் இந்த ஊர்லேயே இருக்க மாட்டான் இனிமேல் அப்படின்னு சொல்லி நான் துரத்தி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி திட்டி அனுப்பி விட்டுறாங்க இந்த பக்கம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் வந்து வேலு வந்து மருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு ஹாஸ்பிட்டலில் அடிபட்டிருக்கு இல்லை, நல்லா அடிபட்டதுனால அவர் வந்து போட்டுக்கிட்டு இருக்கப்ப அவரோட ஃப்ரெண்டு இன்ஸ்பெக்டரும் கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து தமிழ் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறப்ப மனோகரி கரெக்டாக வந்துடுறாங்க. அதோட என்ன அவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னாங்க, போலீஸ்லாம் வந்துச்சு, என்ன நடந்துச்சு, ஏன் தமிழ் யார் ஒன்றை வந்து வம்புழுத்தாங்க, எதுக்காக வந்தாங்க, அதை முதல்ல சொல்லு அப்படின்னோடனே, நீ முதல்ல நிப்பாட்டு, அவள் வந்து ஏதோ பதட்டத்தில் இருக்கா, இப்போ எதுவுமே பேச முடியாது, நான் அவளை முதல்ல வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேன், நீ வந்து முதல்ல ஹாஸ்பிட்டலில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வா தமிழ் அப்படின்னு கூப்பிட்டோன்னா வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. தமிழ் காரில் வந்துட்டு இருக்கப்ப நீ ஒன்றும் பயப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியம் சொல்லி பதட்டப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சார் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எதனால் நடந்திருக்குன்னு என்ன கேள்வியெல்லாம் நீங்கள் எதுவுமே கேட்கலையே அப்படின்னோடனே, இங்கே பாரு உன் மேலே எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது, அது மட்டும் இல்லை என் உள் மனசு வந்து நீ நல்ல பொண்ணு தான் அப்படின்னு நம்புது, என் உள் மனசு என்றைக்குமே வந்து தப்பாக யாரையுமே வந்து கரெக்டாக சொல்லிடும், தப்பானவங்களாக இருந்தால் நீ வந்து நல்லவ தான் அப்படின்னு என் உள் மனசு என்றைக்குமே எனக்கு பொய் சொல்லாது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ரொம்ப நன்றி சார் அப்படின்றோன்னா, நீ வந்து ரொம்ப பதட்டப்பட்டு எல்லா உண்மையும் மறைச்சிக்கிற, இங்கே இருக்கிற வரைக்கும் என் பாதுகாப்பில் இருக்க, கடைசி வரைக்கும் நீ வந்து மூடி மறைச்சனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் இப்போ அம்மா கிட்டேயோ இல்லை வந்து என்கிட்டயோ இல்லை மனோகரிக்கிட்டேயோ சொன்னேன்னா இந்த இவ்வளோ அளவு வந்திருக்காது பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம எழில். உள்ளே போனதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி முடிச்சுட்டு அப்பாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு, இனிமேல் நான் இப்போ அதட்டப்பட தேவையில்லை, இனிமேல் நான் ரொம்ப பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்னு அவங்க அப்பாவுக்கு வந்து தமிழ் வந்து ஃபோன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே வேலு வந்து அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து அவன் வேறு ஏதோ ஒரு பேர் சொல்லி அவளை கூப்பிட்டான், அவளை வந்து இந்த ஊரை விட்டு நான் அவள் இல்லாமல் போக மாட்டேன், சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, உன் வேலை போய்டணும், எனக்கு வேலையே போனாலும் அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நான் ஊரை விட்டு போனால் அது அவளை அழைச்சிட்டு தான் போவேன் அங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க.